பதினான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி, மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கை. காதலியின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் மாயம், அரசியல்வாதியிடம் பல மணி நேரம் விசாரணை. ரணிலை போன்ற அடிமை வேறு நாடுகளுக்கு கிடைக்கப் போவதில்லை, கஜேந்திரன் எம்பி. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் எமது ஒத்துழைப்பை கோரவில்லை, மஹிந்த ராஜபக்ச. ஆசிய நாடுகளில் கடுமையான வெப்பம், பல்வேறு சவால்களுக்கு முகங்கொடுக்கும் மக்கள். என்னை சிறையில் அடைக்க சதி, சுதந்திர கட்சியின் ஆட்சி விரைவில் மலரும் என்கின்றார் மைத்திரி. இலங்கை சனத்தொகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். வெளிநாடொன்றில் நடுவானில் பறந்த விமானத்தில் எழுபது பயணிகளால் ஏற்பட்ட பரபரப்பு. ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலப்பகுதியில் பதினான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான தனியார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் பொருளாதார ஆய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கிடையில் பதினான்கு தசம் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள தனியார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் மார்ச் மாதத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட தனியார் வாகனங்களின் பெறுமதி நான்கு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். வாகனங்களுக்கு மேலதிகமாக ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மூன்று மாதங்களில் நூற்றி இரண்டு தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான காய்கறிகள், பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தானிய வகைகள் மற்றும் பிற காய்கறிகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அந்த காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மசாலா பொருட்களும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் காதலியின் வீட்டுக்கு சென்றபோது கடத்திச் செல்லப்பட்ட இளைஞன் தொடர்பில் வடமேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் அதுல விஜயசிங்கவிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அவரிடம் சுமார் மூன்று மணி நேரம் விசாரணை நடாத்தப்பட்டு வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காதலியின் வீட்டிற்கு செல்வதாக கூறிச் சென்ற இளம் வர்த்தகர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் காணவில்லை என அவரது உறவினர்கள் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தனர். இதனையடுத்து குறித்த குடும்பத்தினர் தலைமறைவாகியிருந்த நிலையில் நாடு முழுவதும் தொடர் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணிலை போன்ற அடிமை அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு இனி கிடைக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த தன்னை ஒரு தேசிய வீரனாக காட்டிக்கொண்டாலும் அவரும் அவர் தலைமையிலான மொட்டும் மிக மோசமான அடிமை நிலையில் இருக்கின்றது.
லட்சக்கணக்கான மக்களை அழித்தீர்கள். இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆற்றல் மிக்க பல்லாயிரம் போராளிகளை நீங்கள் அழித்தீர்கள். இவ்வாறெல்லாம் அழித்துவிட்டு அனைத்தையுமே வெளிநாடுகளுக்கு விற்கின்றீர்கள் என்று சொன்னால் அது முட்டாள்தனமான காரியம். இறமை பறிபோகின்றது என சொல்லிக்கொண்டு உங்களுடைய முழுவதையும் சீனாவிற்கும் ஏனைய நாடுகளுக்கும் விட்டுக் கொடுக்கப் போகின்றீர்கள் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் எமது ஒத்துழைப்பை ஜனாதிபதி ranilwickramasinge கோரவில்லை. தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் எமது தீர்மானத்தை அறிவிப்போம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பு மயூராபதி பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாட்டின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலில் வெற்றி பெறுவதே எமது அரசியலின் அடுத்த கட்ட பிரதான திட்டமாகும். எனவே தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் திட்டங்களை செயற்படுத்துவோம். ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி இதுவரை தீர்மானிக்கவில்லை. எமது வேட்பாளரை கட்டாயம் களமிறக்குவோம். அத்துடன் வேட்பாளர் பற்றிய தீர்மானத்தில் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டுள்ளோம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நிலைப்பாடு இன்னுமில்லை. அவர் எம்மிடம் ஒத்துழைப்பு கோரவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆசிய பிராந்திய நாடுகளில் அதிக வெப்பம் காரணமாக கிழக்கு இந்திய மக்கள் கடும் தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்துள்ளதாக வெளிநாட்டு செய்தி தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கிந்தியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முதலாம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக அதிகளவான வெப்பநிலை இந்த ஏப்ரல் மாதம் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியாவை பாதித்துள்ள இந்த வெயிலின் தாக்கத்தினால் இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பங்களாதேஷிலும் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பமான வானிலை பதிவாகியுள்ளதுடன் ஏழு தசாப்தங்களின் பின்னர் நாட்டை பாதித்த மிக மோசமான வெப்ப அலை வானிலையாக இது பதிவாகியுள்ளது. தாய்லாந்திலும் தற்போது அதிகளவான வெப்பநிலை பதிவாகியுள்ளதுடன் அதன் தாக்கத்தினால் இதுவரை முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. என் அரசியல் பயணம் ஆளுந்தரப்பினருக்கு பிடிக்கவில்லை. இதனால் அவர்கள் என்னை சிறையில் அடைக்க சகல வழிகளிலும் முயல்கின்றனர். சிறையில் அடைக்கும் அளவுக்கு நான் குற்றம் எதுவும் செய்யவில்லை என முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் உண்மை தகவல்கள் வெளியானால் தங்கள் அரசியலுக்கு வேட்டு வைக்கப்படும் என்று ஆளும் தரப்பினரான மொட்டு கட்சியினர் எண்ணுகின்றனர். இதனால் அவர்கள் எனது அரசியல் பயணத்தை முடக்க முயல்கின்றனர். என் அரசியல் பயணத்தை எவராலும் தடுக்க முடியாது. நெருக்கடி நிலைமையிலிருந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விரைவில் மீட்டெடுப்பேன். சுதந்திர கட்சியின் தலைமையில் ஆட்சி மீண்டும் மலரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இரண்டாவது தடவையாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மைத்ரிபால சிறிசேன தனது வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையின் சனத்தொகை ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தால் குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார்.
பத்து ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவது இதுவே முதன்முறை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் தொகை குறைவின் சதவீதம் பூஜ்ஜியம் மற்றும் ஆறு சதவீதமாகும். இதன்படி பெண் தொகை எழுபதாயிரமும் ஆண் தொகை எழுபத்து நாலாயிரமாக குறைந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது பிறப்பு எண்ணிக்கை இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பேராசிரியர், குறித்த இறப்பு எண்ணிக்கையும் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதிகரிப்பும் எட்டு சதவீதமே ஆகும். மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில் திருமணங்களின் எண்ணிக்கையும் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி நான்காக குறைவடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜெர்மனி நோக்கி வந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு வாந்தி ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மொரீசியஸ் தீவிலிருந்து ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் நோக்கி இருநூற்றி தொண்ணூறு பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த கொண்டார் நிறுவனத்தின் விமானம் ஒன்று நடுவானில் பயணிகளில் சிலர் திடீரென ஒவ்வொருவராக வாந்தி எடுக்க தொடங்கியதால் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டதால் விமானத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானத்தை செலுத்திய பெண் விமானி இத்தகைய சூழல்களை கையாளும் பயிற்சி பெற்றிருந்ததால் அவர்களை ஜெர்மனிக்கு கொண்டு செல்வது பாதுகாப்பானது என முடிவு செய்து பிராங்க்பர்ட் விமான நிலையத்திற்கு விமானத்தை கொண்டு சென்றுள்ளார். விமானம் விமான நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போதே முன்கூட்டியே தகவல் அளிக்கப்பட்டதால் விமான நிலையத்தில் மருத்துவ உதவிக்குழுவினர் தயாராக காத்திருக்க உடனடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விமானத்தில் பயணித்த பயணிகள் மட்டுமே நோய் கிருமி ஒன்றின் தொற்றுக்கு ஆளாகியுள்ளனர். அதாவது விமானத்தில் வழங்கப்பட்ட உணவை உண்டவர்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.